சால் பாத்தீங்கன்னா ரயான் காட்டன் ரொம்ப சைனிங்கா விழு விழு விழுன்னு இருக்கும்.
அப்புறம்
சாலு நல்லா பாக்குறதுக்கு லுக்கா இருக்கும். பத்து சால் வரும் ஒரு பேக்கிங்ல. பத்து சால்ல அஞ்சு டிசைன் வேற, அஞ்சு டிசைன் வேற. அதாவது ரெண்டு டிசைன் வரும். ரெண்டு டிசைன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சால் ரொம்ப ரொம்ப அம்சமா அழகா இருக்கும். சால் பாத்தீங்கன்னா நல்லா கெட்டியா இருக்கும். துணி நல்லா கெட்டியா இருக்கும்.
மாஷாலா கிளாத் அழகா இருக்கே ஜி.
ஆஹ் அதாவது பாத்தீங்க அப்படின்னா டிசைனுமே ரொம்ப அம்சமா இருக்கும். அதே மாதிரி கிளாத்தும் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். ரயான்ல வந்து நம்ம வந்து யாருமே வாங்கி கொடுக்காத மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுக்கணும். சாலும் பாத்தீங்கன்னா நல்லா பெருசா நல்லா நீளமா இருக்கும், நல்லா இதா இருக்கும். அதே மாதிரி இது ஒரு டிசைனு, இந்த இது ஒரு டிசைன். அதாவது வந்து இது வந்து இந்த பாக்கெட்ல ஒரு பாக்கெட்ல பத்து இருக்கும். பத்துல இது வந்து இது ஒரு சோமஸ் மாடல். இதை பாத்தீங்கன்னா அழகா இருக்கும், பார்த்தா உண்மையா அட்டகாசமா இருக்கும். இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. சால் ரெண்டுமே கெட்டியா இருக்கும். அதே மாதிரி ஷைனிங்கா விழுவிழுன்னு இருக்கும் துணி. ரேட் ரொம்ப கம்மி தான், வெறும் எண்பது ரூபா தான் அது.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா,
கிளாத் இவ்வளவு குவாலிட்டியா இருக்கு, திக்னஸா இருக்குன்றீங்க, வெறும் எண்பது ரூபா தான் சொல்றீங்க ஜி.
அதாவது வந்து என்னன்னா நமக்கு வந்து வியாபாரி வாங்கி வித்து பயனடையணும். அதே மாதிரி சால் குவாலிட்டியா வாங்கி கொடுக்கணும், டிஃப்ரெண்ட் வாங்கி கொடுக்கணும். கலரை பாருங்க, பத்துமே பத்து கலரா வரும். இந்த ரெண்டு கலர் இதுல உள்ளதுதான், அந்த பேக்கெட் உள்ளதுதான். பத்து பீஸ் வந்துடும். துணி நல்லா குவாலிட்டியான துணி. இது நீங்க என்ன பண்ணா அழகா வந்து வியாபாரிக்கு வாங்கி விற்கிறதுக்கு நல்லா இருக்கும். நீங்க வந்து உடனே புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த சாலை வந்து உடனே புக் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த டிசைன்லயும் வந்துடும், டிசைன்லயும் வந்துடும். ஒரு பாக்கெட்ல அஞ்சு சால் வந்து இந்த டிசைனு அட்ராக்டிவா இருக்கும்.
மாஷாலா கலர்லாம் அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு ஜி.
ஒரு சா ஒரு சா ஒரு பாக்கெட்ல இந்த டிசைன் அஞ்சு, அதே மாதிரி இந்த டிசைன் அஞ்சு, ரெண்டு டிசைனும் சேர்ந்து பத்து சால் இருக்கும். வெறும் எண்பது ரூபா தான். பத்து சால் எண்ணூறு ரூபா தான் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க்ல டிசைனுமே வந்து ஏற்கனவே நம்ம வாங்கி கொடுத்த டிசைன் ஜரி
ஜி என்னாச்சு ஜி? பாம்பாம் சார் இறக்கிட்டீங்களா?
இறங்குது. லட்டு சால் மக்கள் கேட்டாங்க, போட்டு அனுப்பி எங்கிட்ட. அதே மாதிரி எங்களுக்கு பாம்பாம்ல ஜரி வச்சு எங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. ஜரி இருக்கணும். அதாவது நீங்க வாங்கி கொடுத்த தனித்தனி நாங்க என்ன பண்ணுவோம், இந்த டிசைன்ல ஒரு வாங்கி கொடுத்துருக்கோம், ஜரி இல்லாம பாமாம் வச்சு அது வேற மாதிரி வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லாமே கலந்து ஒரே மாதிரி வாங்கி கொடுங்க. நாங்க மக்களுக்காண்டி இறக்கிட்டோம். சாதம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ரொம்ப அக்ராசனா இருக்கும்.
மாஷா அல்லாஹ் செம்மையா இருக்கே ஜி.
ரொம்ப சால் நல்லா இருக்கும். இந்த கோல்டு ஜரியும் சில்வர் ஜரியும் அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. அதாவது வந்து இந்த ஜரி வந்து என்ன பண்ணாங்க, சாலு டிசைனுமே நல்லா இருக்கும். அந்த மாலை டிசைனை பாருங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த ஜரியை பாத்தீங்களா, கோல்டு ஜரியும் சில்வர் ஜரியும் அப்படியே ஜாயிண்டா வரும், அப்படியே ஜாயிண்டா வரும், ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பாம்பாம் வந்துடும், இந்த லட்டு வந்துடும். முன்னாலேயும் அந்த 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 ஓரமாவும் இந்த ஓரமாவும் இந்த பாருங்க இந்த லட்டு வந்து அதே மாதிரி நல்லா பெருசா இருக்கும். சால் நல்லா அகலமா இருக்கும், நல்லா பெருசா இருக்கும். சாலை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். டிசைனும் நல்லா இருக்கும், ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும், ரொம்ப அட்டகாசமா இருக்கும். மக்களுக்காக வேண்டி வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான். இது பாத்தீங்கன்னா
என்ன ஜி சொல்றீங்க? பாம்பா மாடல்ன்றீங்க, ஜரி ஒர்க்குன்றீங்க, வெறும் எண்பத்தஞ்சு ரூபா சொல்றீங்க ஜி.
எண்பத்தஞ்சு ரூபா தான். மக்கள் வாங்கி வியாபாரி வாங்கி விற்கிட்டு அவங்க அவங்க லாபம் அடையிட்டு சார். அது வந்து மாசம்லாம் நல்லா இருக்கும். ஒரு பேக்கெட்ல பாத்தீங்கன்னா இந்த கலர் இருக்கும்.
ஒரு பேக்கெட்ல இப்படி எல்லா கலரும் வரும். பத்தும் பத்து கலர் வரும்.